Beyond Evilங்கிற ஒரு Korean Series எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துடலாம். சீரீஸில் ரெண்டு ஹீரோஸ் இருப்பாங்க. மெயின் ஹீரோவுடைய நேம் லீ டாங் சிக், செகண்ட் ஹீரோவுடைய நேம் ஹான் ஜி வான். கதை என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஹீரோக்களுடைய கேரக்டர்ஸை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. மெயின் ஹீரோவுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. 20 வருஷத்துக்கு முன்னாடி மெயின் ஹீரோவுடைய தங்கச்சி காணாமல் போயிடுவாங்க. சில பேர் ஹீரோவே தான் அவருடைய தங்கச்சியை கொலை பண்ணிட்டு தான் பேசிப்பாங்க. சில பேர் அப்படிலாம் கிடையாது, அப்படி பண்ணுற ஆளே இவர் கிடையாதுன்னு பேசிப்பாங்க. சீரீஸோட ஸ்டார்டிங்கில் நமக்கே ஹீரோ தான் பண்ணியிருப்பாரோங்கிற ஃபீல் வர மாதிரி தான் சில சீன்ஸுமே பாடி லாங்குவேஜையும் காட்டியிருப்பாங்க. செகண்ட் ஹீரோவை எடுத்துக்கிட்டால் கொரிய நாட்டு போலீஸ் கமிஷனருடைய பையங்க இவரை ரொம்பவே எலைட்டான ஆள். ஹீரோ வேலை செய்கிற ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டராக இந்த செகண்ட் ஹீரோ ஜாயின் பண்ணுவார். ஹீரோவுடைய ஃப்ளாஷ்பேக் இவருக்கு தெரிஞ்சதும் நம்மளை மாதிரியே தான் செகண்ட் ஹீரோவும் சந்தேகப்படுவார். இப்போது சீரீஸுடைய கதை என்னென்னா, ரெண்டு போலீஸ் ஹீரோக்களும் சேர்ந்து ஒரு நபரை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு புல்வெளி நிறைந்த நிலப்பரப்புக்குள்ள போவாங்க. உள்ளே போனதும் ஒரு இடத்துல கைவிரல் மட்டும் வெளியே தெரிகிற மாதிரி உடல் முழுக்க மணலால் புதைக்கப்பட்டு அழுகிய நிலையில் ஒரு உடல் கிடக்கும். இதை பார்த்ததும் செகண்ட் ஹீரோ கொஞ்சம் ஜெர்க் ஆவார். இதை நோட் பண்ண மெயின் ஹீரோ இவன் ஏன் ஜெர்க் ஆகிறான், ஒருவேளை இந்த உடல் யாருன்னு இவனுக்கு தெரிஞ்சிருக்குமோன்னு சந்தேகப்படுறாரு. ரெண்டாவது ஹீரோ எப்படி சந்தேகப்படுவார்னா, இவரு தான் இந்த கொலையையும் பண்ணியிருப்பாரோ, அப்போ சீரியல் கில்லராகவும் இவர் செயல்பட்டு இருக்கிறாரோன்னு தான் சந்தேகப்படுவார். இதனால் செகண்ட் ஹீரோ என்ன பண்ணுவார், மெயின் ஹீரோவுடைய தங்கச்சி எப்படி இறந்தாங்கங்கிற அந்த ஃபைலை தூசி தட்டி இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிப்பார். பட் இவர் சந்தேகப்படுறத அங்கே வேலை செய்கிற மற்ற போலீஸ் ஆஃபீஸர்லாம் ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஏன்னா நம்ம மெயின் ஹீரோ என்ன தெரியுமா பண்ணுவார், நட்பு ரீதியான ஒரு நண்பருடைய மகளை தன்னுடைய மகளை பார்த்து பாருங்க. ஏன்னா அந்த நபர் உடல் ரீதியாகவும் மனநல ரீதியாகவும் பாதிக்கப்பட்டவருங்கிறதுனால. சிம்பிளாக சொல்லணும்னா மெயின் ஹீரோவை செகண்ட் ஹீரோ சந்தேகப்படுறதையும் அங்கே இருக்க எந்த போலீஸ் ஆஃபீஸரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதே போல் செகண்ட் ஹீரோவை மெயின் ஹீரோ சந்தேகப்படுறதையும் அங்கே இருக்க எந்த போலீஸ் ஆஃபீஸரும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் ரெண்டு ஹீரோக்கள் கூடயுமே ஒருத்தவங்க ஒருத்தவங்க சந்தேகப்பட்டுக்கிட்டே தாங்க கிடப்பாங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில் மெயின் ஹீரோ ஒரு பொண்ணை மகள் போல் பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னு சொன்னேன்ல, அந்த பொண்ணு மர்மமான முறையில் இறந்துருங்க. ஏற்கனவே சந்தேகத்தோடு இருந்த செகண்ட் ஹீரோ இப்போ உறுதியாக பண்ணிடுவார், நீ தாண்டா அந்த சீரியல் கில்லர்னு. இவனை எப்படியாச்சும் ஆதாரத்தோட எக்ஸ்போஸ் பண்ணி ஜெயிலில் அடைக்கணும்னு அந்த பொண்ணு எப்படி இறந்துச்சுங்கிறத இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவார். இதன் பிறகு திரைக்கதையில் நடக்கக்கூடிய drama and thrill twist and turns தாங்க திரைக்கதை. சீரீஸோட ஹைலைட்டு ஆரம்ப எபிசோட்ஸ்லலாம் சும்மா வந்து போகிற கேரக்டர்ஸை கூட எபிசோடு போக போக அத்தனை கேரக்டர்ஸையும் கதைக்குள்ள செம்மையாக நுழைச்சி ஸ்டோரி அண்ட் கேரக்டர் டெவலப்மெண்ட்டில் செம்மையாக பிரித்து மேய்ஞ்சிருப்பாங்க. சாதாரண ஒரு ட்ராமா போர்ஷனை கூட பிஜிஎம் செம்ம த்ரில்லிங்காக எலிவேட் பண்ணி காமிச்சிருக்கு. தலையை சுற்றி மூக்க தோடுற மாதிரிலாம் கதை வள வளன்னு போகாமல் நேரடியாக நெத்தியடி மாதிரி செம்ம எங்கேஜிங்காக ஸ்டோரி போகுங்க. ரெண்டு ஹீரோட பர்ஃபார்மன்ஸுமே அசத்தலாக இருக்கும். இங்கே ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸுமே தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு கேரக்டரும் சீரீஸில் இருக்குது. உடல் ரீதியாகவும் மனநல ரீதியாகவும் பாதிக்கப்பட்ட ஒரு கேரக்டர்னு சொன்னேன்ல, அவருடைய பர்ஃபார்மன்ஸ்லாம் இந்த சீரீஸ்லேயே டாப் நாச்சாக இருக்குங்க. சீரீஸில் நெகட்டிவாக ஃபீல் ஆகிற விஷயம்னு சொன்னால் கதையில் ஏகப்பட்ட கேரக்டர்ஸை முக்கியமானதாக காட்டுவாங்க. அந்த கேரக்டர்ஸ்லாம் யார், அவங்க என்ன பண்ணுவாங்கங்கிறத சொல்ல ரொம்பவே டைம் எடுத்துக்கிட்ட ஃபீல் எனக்கு வந்தது. 18+ சீன்ஸ்லாம் ஒன்று கூட இந்த சீரீஸில் கிடையாது. கண்டிப்பாக இந்த சீரீஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தமிழ் டப்பிங் கிடையாது.